இந்த இருக்குது பேரிங்லேயே வந்து இந்த மேக்னெட் ஸ்ட்ரிப் இருக்குது இல்லையா, இந்த ஒட்டுது பார்த்துங்க, மேக்னெட் இருக்குது இல்லையா, இது ஏபிஎஸ்க்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்துருந்தோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேரிங் தான். இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ரோலர் பேரிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இது போக டேப்பர்டு ரோலர் பேரிங்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு அது கிடையாது, பால் பேரிங்னு உள்ள இருக்குதான். இது பார்த்தீங்க அப்படின்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ பேரிங் தான். கிரீஸ் எதுவுமே வந்து லூப்ரிகன்லாம் இதுக்கு வந்து அந்த பீரியாடிக் மெயின்டெனன்ஸ்ல பண்ண தேவையில்லை. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நக்கல் இருக்கு இல்லையா, நக்கல்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, வீல் பேரிங்கோட மெயின் ஃபங்க்ஷன் என்ன, இந்த வந்து ஃப்ரீயா ரொட்டேட் பண்ண வைக்கிறது தான். ஆனா இது எதனாலலாம் சஃபர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெஹிக்கிளோட மொத்த லோடு இருக்குது இல்லையா, அது எல்லாமே இந்த வீல் பேரிங்ல தாங்க டைரக்டா வந்து ஆக்ட் ஆகும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த வீல் பேரிங் அதனால சஃபர் ஆகுன்னு சொல்ல ஓவர்லோட் ஆகுதுன்னு ஒரு ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் இதுக்கு மேல நீங்க கொடுக்குறப்போ வீல் பேரிங் ஃபெயிலியர் ஆகும். சேம் டைம் நம்ம வந்து வித் அதிகமான டயர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இந்த டயர் பாருங்க உங்களுக்கு வீல் பேரிங் ஃபெயிலியர் ஆயிருக்கிறது எந்த மாதிரி வியர் இருக்குது அப்படின்னு. இதுதாங்க இதுல இருந்து கலெக்டின டயர். இதோட வியரை பாருங்க எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. இந்த இருக்குது இல்லையா, அவுட்டர் பாருங்க, இன்னர் பாருங்க, ஒரு அன்ஈவன் வியரா இருக்கும். ஏன்னா வீல் பேரிங் ஃபெயிலியர் ஆயிருக்கும்போது ஹை ஸ்பீட்ல டயர் போகும் இல்லையா, இந்த மாதிரி ஒரு ஷேக் இருக்குங்க டயர்ல. அப்போ அந்த வியர் ரேட் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி ஷேக் ஆகி ஷேக் ஆகி போகுமா, இப்படி ஷேக் ஆகி ஷேக் ஆகி ரோட்ல போகும்போது வியர் ரேட் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா அன்ஈவனா இருக்கும். இதே லீனியர் மோஷனா இருக்கும் அப்படின்னு வைங்க. இப்போ வந்து இந்த டயர் இருக்குது இல்லையா, இது வந்து பார்த்தா இதோட மோஷன் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா லீனியர் மோஷனா தான் இருக்கணும் ஸ்ட்ரெயிட்டா. ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா இப்படி ஷேக் ஆகி ஷேக் ஆகி போகிறதுனால சிக்ஸாக்கா போகுது இல்லையா. அப்ப என்ன செய்வாங்க, லைட்டா அந்த ஆங்குலர் வெலாசிட்டி ஆங்குலர் மோஷனும் கிடைக்கும். ஸோ அதனால டயரோட வியர் ரேட் பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா அன்ஈவனா இருக்கும். இப்போ பியரிங் போனதுக்காக இந்த டயருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க டயர் வந்து வெஹிக்கிள் பாக்குறதுக்கு லுக்கா இருக்கணும் எக்ஸ்டீரியர் அப்படின்னு வித் அதிகமான டயர் போடுவீங்க இல்லையா, அப்போ அது வந்து டிராக்ஷன் அதிகமா கொடுக்கும், டயர் வந்து ரோடு அதிகமா பிடிக்கும். அப்போ அதுவே ஒரு லோடு அடிஷனலா விழுந்துருது. சேம் டைம் அதோட லோடு அதிகமாகிறதுனால வண்டியை நீங்க திருப்பும் போது, டேர்ன் பண்ணும்போது, ஹை ஸ்பீட்ல டிரைவ் பண்ணும்போதெல்லாம் அதுவே பேரிங்கை பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ பேரிங் அதனாலையும் ஃபெயிலியர் ஆயிரும். அப்புறம் ரஃப் ரோட்ல நம்ம ரெகுலரா டிரைவ் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா, அந்த டைம்ல டயர் வந்து பேரிங் வந்து அதிகமா சஃபர் ஆகுங்க. இன்னும் ஒன்னே ஒன்று என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க மைலேஜ் அதிகம் வேணும் அப்படின்னு ஏர் அதிகமாச்சு டயர்ல மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஏர் அதிகமாக வைக்கும்போது என்ன ஆகும், டயர் வந்து பவுன்ஸ் ஆகும். அந்த ஷாக் எல்லாம் இது அப்சர்வ் பண்ணாது. ஏன்னா டயர் வந்து ஃபர்ஸ்ட் ஷாக் வந்து அப்சர்வ் ஆகக்கூடிய இடம் வந்து டயர்ல தாங்க. அதுக்கப்புறம் தான் இங்க இருக்கக்கூடிய லோயர் ஆர்ம், லோயர் ஆர்ம்லாம் நம்ம கழட்டிட்டோம். அந்த லோயர் ஆர்ம் இந்த இடத்துல தான் இருக்கும் நக்கில்ல. அதுக்கப்புறம் தான் அந்த ஷாக் அப்சர்வருக்கு போகும் லோடு வந்து பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா. இதுதாங்க அந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட் ஆகக்கூடிய மெத்தடு. ஃபர்ஸ்ட் டயர் வாங்கும், கொஞ்சம் கம்ப்ரஸ் ஆகி, அதுக்கப்புறம் லோயர் கண்ட்ரோல் ஆர்மு, அதுக்கப்புறம் தான் ஷாக் அப்சர்வருக்கு போகும். ஸோ இங்க வந்து டேரக்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டயர் வந்து பவுன்ஸ் ஆகுறதுனால வீல் பேரிங்க்கு ஃபர்ஸ்ட் போகும் அந்த லோடு, அதை பிடிச்சி ஆட்டம். அப்புறம் லோயர் கண்ட்ரோல் ஆர்ம்ல இருக்கக்கூடிய அந்த பால் ஜாயிண்ட் இங்க இருக்குது இல்லையா, இந்த பால் ஜாயிண்ட் சஃபர் ஆகும். இதுதாங்க டயர் நக்கில்ல இருக்கிறதுனால இது பிடிச்ச ஆட்டம்.
அதுக்கப்புறம் ஷாக் அப்சர்வர், suspension கம்ப்ளீட்டா காலி ஆகிரும் பெரிய டயர் போடுறதுனால. வீல் பேரிங், ஸோ அதுல ஃபர்ஸ்ட் சஃபர் ஆகுறது வீல் பேரிங் தாங்க. அதுக்கப்புறம் தான் suspension. இதனாலதான் வீல் பேரிங் சஃபர் ஆகுதுன்னு இல்லை. நீங்க கம்ப்ளீட்டா வெஹிக்கிள் வந்து எப்பயுமே வந்து இந்த சேத்துல ஓட்டும் இல்லையா, ஃப்ளட் டைம்ல எல்லாம் தண்ணியில முங்கி நின்றுருக்கோம் இல்லையா, அதனால ரஸ்ட் உள்ளுக்க ஃபார்ம் ஆகுங்க. அதனாலயும் வீல் பேரிங் வந்து ஃபெயிலியர் ஆயிருங்க.